யாரா நீ? யாரா நீ? பிரச்சனை யாரு நீ? மாமா மச்சானா போட்டு அடிப்பியா? பேப்பரை கிழிச்சு போட்டது வரைக்கும் தான் சொல்லியிருந்தாரு சேதுபதி. ஆனா இங்க சாரத்துக்கு போடுறாரு, அவர் பாட்டி கிளம்பி போறாரு. ஏங்க நீங்க போக கூடாதுங்க, அந்த பேப்பர் தூக்கிட்டு போலாம்ல. அவனை எதுக்கு ஏன் தூக்க மாட்டீங்க? சேதுபதி சரியில்லப்பா இது. சாரை போட்டு வச்சு கேக்குறீங்க எல்லாம் ரைட்டு. அவனோட ஆட்டிடியூடுக்கு என்ன பண்ண போறீங்க? உன் மச்சான் அப்படி சொல்லிட்டான்னு சொல்லிட்டு எதுவும் பண்ண முடியல. அதுக்கு மேல ஏ எதுக்குடா ஹோஸ்ட் அடி பேசுறேன்னு சொல்லிட்டு வாயா சொல்லி கூட வேண்டியதானே? எதுக்கு நீ பயந்து ஓடிட்டு இருக்க பிரச்சனை பார்த்து? இதுக்கே விஜிஎஸ்க்கு ஃபயர் விடுறீங்க எல்லாம்? அடே பிரச்சனைக்கு ஃபயர் விடுங்கடா. அவன் தாண்டா ஆணி வேற அக்கு வேற நின்றுட்டே இருக்கான், அப்படி நிக்கிறான். கால மாடு கொம்பு செய்ய விட்ட மாதிரி நிக்கிறான், அப்படி நிக்கிறான் சேதுபதி கிட்ட. ஏய் நான் பேப்பர் ரவுடி இல்லடா, நான் வந்து பார்த்தேன்னா நாங்களாம் ஏரியால பெரிய ஆளுங்க தெரியும்ல. வேற லெவல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி கேக்குறான் பாருங்க, நறுக்குன்னு கேக்குறாங்க. எனக்கு இது பிடிச்சிருக்கு ஆக்சுவலா, எனக்கு இது பிடிச்சிருக்கு ஆக்சுவலா. அவன் கேள்வி கேட்டது என்னன்னா, ஏங்க நீங்க தான் விளையாட சொல்றீங்க, விளையாண்டாலும் திருப்பி அடிக்கிறீங்க, பின்ன என்னதான் இந்த பிக் பாஸ்க்கு வந்து பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஹோஸ்ட்டை பார்த்து தைரியமா ரைஸ் பண்றான்ல. ஃபயர் விடுங்க பேப்பர் ரவுடிக்கு. நிஜமா நிஜ நல்ல விஷயம் அது. சேதுபதிக்கு அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பயம் வந்திருக்கும், ஐயோ நம்ம என்ன எல்லாத்தையும் பேச விட மாட்டோமோ அப்படின்ற மாதிரி. ஏ நீ ஹோஸ்ட்டுங்கிறத மறந்துட்டியா, பேப்பர் ரவுடி கிட்ட போய் அடி வாங்கிட்டு இருக்க, விட்டு கிழிக்கிறான் அந்த மாதிரி. சேது என்ன சேது நீ சும்மா இரு சேது, நீ வாட்டு விளையாட சொல்ற, அப்புறம் விளையாண்டு விளையாண்டா அடிக்கிற, நான் என்னதான் பண்றது இப்ப சொல்லு சொல்லு சேது, சொல்லு சேது. மக்கள் மனசுல இருக்கக்கூடிய கேள்வி அனைத்துமே பிரஜன் அவர்கள் கேட்டது அப்படிங்கிறது சூப்பர். அதுக்காக அவன் ஆட்டிடியூடு வெளியே போ, என்ன பண்ணுவ? ஏய் அது தப்பு தான். அதான் அவர் சொல்றாரு, நாகரீக முறையில் நீங்க பண்ணுங்க, சண்டை போடுங்க, நாகரீக முறையில் பண்ணுங்கன்றாரு. நான் என் ஸ்டைல் இப்படிதான் சேது, சேது என் ஸ்டைல் இப்படிதான் சேது, இவ்வளவு என்ன பண்ண முடியும் சேது, என் ஸ்டைல் இதுதான். நீ hostar இல்லை என்னவா இருந்த நீ என் மச்சான் மாமா மச்சான் நான் பேசிட்டு இருக்கேன் சரியா? உனக்கு எனக்கு மாமா மச்சான் பரம்பரை. ஐயோ மிரட்டுறா.
ஐயோ தக தக தகன்னு மின்றாங்க. இப்ப எல்லாத்துக்கும் உள்ளே பயம் வந்துடும். சேதுபதியே மிரட்டுறானே, நம்மள இந்த போடு போடுவானே அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் ஆள் பயங்கரமான ஆள் இருக்கானப்பா. சேதுபதி டென்ஷன் ஆகி வெளியே ஓடக்கூடாது. சேதுபதி நின்று அடிக்கணும். ஏன் நட்பு போயிரும் பாக்குறீங்களா? அவன் யார்? அவன் முன்னாடி நின்று பேசிட்டு இருக்கான். நீங்க என்ன அப்படி பின்னாடி சேரத்துக்கு போட்டு அப்படியே சட்டையை கவுத்துட்டு நீங்க பாட்டு வந்து மைக்கை போட்டு அப்படியே கிளம்புறீங்க. நீங்க பாட்டு அப்படியே கிளம்புறீங்க. அப்படியே நின்று பேசி, ஏய் ஆடினா பேசுறாங்க, பேசாதடா, கிளம்புடா, எதுக்கு நான் நிற்கிறேன், ஓஸ்டரா மூதேவி, வெளியே வந்து பேசிக்கோ அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்குங்க. இது ரெக்கார்ட் பிரேக். இந்த மாதிரி எவனும் பண்ணதில்லை. ஒரு ஹோஸ்ட்டை எந்த ஒரு கண்டஸ்டன்ட்டும் ஓட விட்டது இல்லை. கண்டஸ்டன்ட் தான் ஓடுவாங்க ஹோஸ்ட்டை பார்த்து. ஹோஸ்ட் வந்து ஒரு கண்டஸ்டன்ட் வந்து ஒரு ஹோஸ்ட்டை வந்து ஓட விட்டுருக்கான் அப்படிங்கிறது நிஜமாவே வேற லெவலுங்க. பிரஜனை நிஜமாவே நம்ம இந்த இடத்துல பாராட்டி ஆகணும். அசீமே வந்து எவனாவது வந்து அடிச்சிட்டான்னா சார் சரி sir, okay sir, sorry sir, sorry sir அப்படின்னு சொல்லிட்டு ஹோஸ்ட் கிட்ட மரியாதை தான் பேசுவான். இவன் வந்து பாத்தீங்கன்னா அவன் ரெக்கார்ட்லேயே வந்து வைக்கிற மாதிரி இப்ப கிழிச்சிட்டான். ஆத்தாடி ஆத்தா, யாரா அவன், பயமா இருக்கு. தமிழ்ல மாத்துங்கடா, பேப்பர் ரோடிங்கிறத வேணாம். நான் பேர் வைக்கல, நான் பேர் வைக்கல, பேப்பர் ரோடிங். ஐயோ பயமா இருக்குடா. இனிமேல் பேப்பர் ரோடு யார் வச்சான்னு கேட்டீங்கன்னா திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் எவனா இருக்கான்னு சொல்லி, நான் கிடையாது, நான் சும்மா அப்படியே வந்து அப்படியே போயிட்டு இருக்கேன் சரியா? யோ பிரபாவுக்கு தான் போயிட்டு இருக்கோம்யா அனீஸ். ஆத்தாடி ஸ்டன்னிங்கா கிழிச்சிட்டானப்பா போட்டு. யோ நான் வைக்கலையா பேரு? அடே அடே நான் வைக்கல, அவனு சொல்லிடாதீங்கடா. ஐயோ வீட்டுக்கு வந்துட போறாங்க, பயமா இருக்கு. ஏங்க அவனை அடிச்சு கேட்க வக்கில்ல சும்மா உட்காந்துக்கிட்டு சட்டையை கழட்டிட்டு அப்படியே ஹோஸ்ட் மாதிரி சேரை தூக்கி போட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. சேரை தூக்கி அவன் தலை எறிய வேண்டியதான். அப்படியே அந்த திரை இருக்குல்ல, அந்த திரையை சேரை தூக்கி திரையில அப்படி தூக்கி ஒரு எரி எரிஞ்சு சட்டையை கழட்டி அப்படி பேண்ட் கிட்டலாம் கழட்டி இருந்தாங்கன்னா பிரஜன் வந்து பயந்துருப்பான். ஏ யாரா நம்மளோட மோசமா இருக்கேன் அப்படின்னு. அவன் சொல்றான் பாருங்க, நான் அப்படிதான் பேசுவேன், என்ன பண்ணுவேன் நீங்க? என் கோவத்தை அப்படிதான் காட்ட முடியும். நீ என்ன பேசுனா பேசிட்டு இருப்பியா? என்ன பேப்பர் அப்படியே சும்மா நினைச்சு பேப்பர் எழுதி போட்டு கிழிச்சலாம் நினைச்சியா? நீ என்ன பண்ணிக்கோ, நான் பயப்பட மாட்டேன் யாருக்கும். நீ யாரா ஹோஸ்ட்? நீ யாரும் அடிச்சு தூக்கி காலி பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் ஹோஸ்ட். என்ன நீ விஜய் சேதுபதி தான் பார்த்துட்டு இருக்கேன். இல்லாட்டி கமல் சார் இருந்தால் நான் தூக்கி போட்டு வண்டியில ஏற்றிருப்பேன், லாரியில ஏற்றி. விஜய் சேதுபதினால பார்த்துட்டு இருக்கேன்.
ஏய் என்னடா ஏரியா பக்கம்லாம் வந்து வந்துடாது. ஏய் சும்மா அங்க பாரு, பேசினா இருக்கக்கூடாது, அச்சு தூக்கி போயிட்டு போட்டுக்கினே இருப்பேன். நான்லாம் மச்சு பரட்டி போட்டுனே இருப்பேன். என்ன சேதுபதி தான் பிரியவனா என்னடா நீ அப்படின்ற மாதிரி. இது எப்படி தெரியுமா இருக்கு? நான் ஒன்னே ஒன்று சொல்லவா? இது எப்படி இருக்குன்னு சொல்லவா? உங்களுக்கு ஒரு டிஆர்பி ஏத்துறதுக்கு ஒரு ஷோ பண்ணுவாங்க, ஞாபகம் இருக்கா? கரெக்டா கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். அதுக்கு எதுக்கு நான் சேர் தூக்கி ஆடியன்ஸ் தெரிகிற? ஒரே ஒரு விஷயம்தான், ஒரே ஒரு விஷயம்தான். இது நம்ம சிம்புவும் பப்ளுவும் சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணா ஞாபகம் இருக்கா? நடிக்க தெரியாதியா, நடிக்க தெரியாது, என்னை வந்து வேணாம், விட்டுரு, எனக்கு பிரச்சனை பண்ணாத, நீ எனக்கு வேணாயா முற்றியா அப்படின்ற மாதிரி ஒண்ணு பண்ணுவாங்கல்ல, அந்த மூதேவித்தனம் தான் இங்க பண்றாங்க. ஏன்னா டிஆர்பி இல்ல, அதுக்காக ஃப்ரெண்ட் அமிச்சு மச்சான் நீ என்ன எதிர்க்கிற மாதிரி எது, நானும் உன்னை திட்டுற மாதிரி திட்டுறேன், நீ உள்ள போய் தாண்டா ஆடு, நான் உன்னை கிழிக்கிற மாதிரி கிழிக்கிறேன். டிஆர்பி வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி மொக்கை வாங்கிய பிரஜன், பிரஜனிடம் மொக்கை வாங்கிய சேதுபதினு வெளியே போடுவான். விஜித்னு ஒருத்தர் இருப்பேன், அவன் வந்து பார்த்தீங்கன்னா கத்து கத்து கத்துவான் வெளியே உட்காந்து. டிஆர்பி வந்து ரைஸ் ஆகும் ஆட்டோமேட்டிக்கா. ஸோ வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி வந்து இன்க்ரீஸ் ஆகி போயிடும். அதனால நீங்க அதை பத்தி கவலைப்படாத, அடிச்சு தூக்கிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பியிருக்காங்க உள்ள. சரியா? அதேதான், நீ உள்ள நான் வெளியே, நீ உள்ள இருந்து கேம் ஆடு, நான் வெளியே இருந்து கேம் ஆடுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து டிஆர்பி ஏற்றுவோம். ஏன்னா வேற வழி இல்லை, டிஆர்பி ஏறாது போல. அதனால இப்படி ஏதாவது பண்ணி ஒரு டிஆர்பி வச்சு பப்ளுவும் சிம்புவும் பண்ணாங்கல்ல, அதே ஃபார்மட்டை இப்ப நம்ம பண்றோம். சரியா? நண்பனுக்காக உடைந்து அழுத சேதுபதி, நண்பனை விட்டு பிரிந்த சேதுபதி, நண்பனிடம் கையெடுத்து வாங்கிய சேதுபதி, கையெடுத்து கும்பிட்ட சேதுபதி அப்படின்ற மாதிரி. டேய் இதெல்லாம் நாங்க எவ்வளவு தூரம் பார்த்துருக்கோம்டா, டேய் சும்மா இருங்கடா. இது ஒரு ஸ்கிரிப்டுங்க, இது கூட தெரியாம பேசிக்கா நாங்க பிக் பாஸ் இவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருக்கோமா? சண்டை போட்டாலும் போடலன்றீங்க, போட்டாலும் போடுங்கன்றீங்க, என்ன ஒண்ணும் கிடையாது. பப்ளு ஒரு இடம் கண்டஸ்டண்டா வந்தான், சிம்பு வந்து ஜட்ஜா இருந்தாரு. சிம்புவை போய் கிளிக்க ஆட தெரியாதுன்னு சொல்றது நீங்க யாரு அப்படின்னா, நான் நல்லா ஆடினேன், ஆட தெரியாதுன்னு சொல்றது நீங்க யாரு அப்படின்னா. இதுதான் பாயிண்ட். இது ஏற்கனவே பப்ளு பண்ணிட்டாரு, இது ரெண்டாவது தடவை பிரஜன் பண்றதெல்லாம். பப்ளு ஏற்கனவே சிம்பு ஓட விட்டான் ஜட்ஜா இருக்கிறப்ப, நீ என்ன அது சேதுபதி ஓட விடுற அப்படின்னு. கடைசி விஜய் டிவியில இந்த பிக் பாஸ்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பொம்மை ஆட்டம் மாதிரி ஆயிடுச்சு. பொம்மையை தூக்கிட்டு ஆடுற மாதிரி ஆடிட்டு இருக்கீங்க.
கேவலமா இருக்கு, கேடு கெடுத்தனமா இருக்கு. இதுக்கு bigg Boss, பிரஜனு, அப்புறம் நம்ம விஜய் சேதுபதி எல்லாம் சேர்த்து கண்டென்ட் பிச்சை எடுக்கலாம் வெளியே போய். மூஞ்சி முகரையும் பாரு. ஏன்டா கண்டென்ட் உள்ள இருக்கவன் தான் பண்றானா, ஹோஸ்ட் பண்ணுவீங்களா வந்து? ஒரு யூஸ்வலாவே ஒரு கண்டென்ட் வந்து இல்ல, இது நாங்க நம்பணும், இது வந்து ஒரிஜினல் ஃபைட்டுன்னு. போங்கடா மூதேவிங்களா. இவங்க ஒண்ணு பண்ணுவாங்களா, நாங்க வந்து பார்க்கணுமா? மூஞ்சி முகர கட்டையும் பாரு, மூஞ்சி முகர கட்டையும். சரி வாங்க ப்ரமோக்குள்ள போவோம். இந்த லெட்டர் படிக்கிறப்ப விஜய் சேதுபதி மூஞ்சி ரியாக்ஷன் வந்து பார்க்கும்போது kamal சார் காந்திக்கு லெட்டர் எழுதுவார்ல, அந்த மாதிரி இருக்கு. காந்திக்கு லெட்டர் எழுதுவார். விக்ரமன் வந்து அம்பேத்கர் எழுதிப்பாரு, kamal சார் காந்திக்கு எழுதிட்டு வந்துருவார். நீங்க அம்பேத்கர் எழுதிருக்கீங்க, நான் காந்திக்கு எழுதியிருக்கேன் அப்படின்ற மாதிரி. தக் லைஃப் துக் லைஃப். பேப்பர் ரோடி ரியாக்ஷன் பாருங்களேன், வேற மாதிரி இருக்கு. பேப்பர் ரோடி ரியாக்ஷன். பார்வதிக்கு பயங்கர ஜாலியா இருக்கும் போல இல்ல? ஐயா நம்ம கேட்கறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாமி வந்து கேக்குது.
சொல்றேன், கதவை சொல்றேன், சேதுகிட்ட சொல்றேன், வண்டி என் பக்கம் வந்துச்சுன்னா கண்டமாயிடும். முதல்ல நீங்க யார் சார் அதை சொல்றது?
ஓகே பார்க்கலாமா என்னென்ன வார்த்தைகள் எழுதிருக்கான்னு சொல்லி பேப்பர்ல படிக்கிறார். என்னென்ன எழுதியிருக்கான்னு சொல்லி பேப்பர்ல எழுதி படிக்கிறார். ஓகேவா?
சொல்றேன், கதவை சொல்றேன், சேதுகிட்ட சொல்றேன்,
bigg Boss சொல்றேன், கதவை திறக்க சொல்றேன், சேதுட்ட சொல்றேன்,
வண்டி என் பக்கம் வந்துச்சுன்னா
வண்டி என் பக்கம் வந்தா அடிச்சு தள்ளிடுவேன், காலி பண்ணிடுவேன், கண்டமாயிரும்.
கண்டமாயிடும். முதல்ல நீங்க யார் சார் அதை
இன்னும் இவரே எக்ஸ்ட்ரா எழுதியிருக்காரு போல விஜய் சேதுபதி உட்காந்து ரெண்டு வார்த்தை. அவன் அப்படி சொல்லவே இல்லையே கண்டமாயிரலாம். நீங்க யார் சார் முதல்ல சொல்றதுக்கு?
சொல்லலன்னு சொல்லல, நான் இப்படிதான் சார். புரியல சார், எனக்கு புரியல. சண்டை போடலாம்னு சொல்றீங்க, சண்டை போட கேட்க கூடாதுன்னு சொல்றீங்க. நான்
சார் எனக்கு புரியல சார், சத்தியமா எனக்கு புரியல சார். நான் இப்படிதான் சார் பேசுவேன். நான் பேசலன்னு சொல்ல, நான் இப்படிதான் பேசுவேன். நான் பேச சொல்ல இப்படிதான் பேசுவேன் சார். என்ன சார் சண்டை போடுங்கன்றீங்க, சண்டை போட்டா போடாதீங்கன்றீங்க, என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா தக்காளி தோக்கானாங்க சும்மா உட்காந்துக்கிட்டு. ஆனா எல்லாம் அரண்டிருப்பாங்க இன்னைக்கு பேப்பர் ரோடியை பார்த்துட்டு. எப்படி அரண்டிருப்பாங்க பேப்பர் ரோடியை. அம்மாடி என்ன கிளி கிளிக்கிறான். நான் கூட விஜய் சேதுபதி கிழிச்சாருன்னு பார்த்தா விஜய் சேதுபதி கிழிச்சு விட்டுருக்கான். பிரச்சனை. அட பாவி.
சொல்லலன்னு சொல்லல, நான் இப்படிதான் சார். புரியல சார், எனக்கு புரியல. சண்டை போடலாம்னு சொல்றீங்க, சண்டை போட கேட்க கூடாதுன்னு சொல்றீங்க. நான் பேசுறது
சண்டை போட சொல்றீங்க, சண்டை போட போனா தப்புன்றீங்க, பேச சொல்றீங்க, பேச வேணான்னு சொல்றீங்க. அடே ஒன்னும் சொல்ல, உன்னை மூடிட்டு நீ பாட்டுறா. என்னென்ன வார்த்தை பேசுறான் பாருங்களேன் அவன். நீ பாருங்க என்ன பேசுறான் பாருங்க, என்ன பேசுறான் பாருங்க.
நான் வந்து சொல்லலன்னு சொல்லல, நான் இப்படிதான் சார்.
சொல்ல நான் இப்படிதான்.
புரியல சார், எனக்கு புரியல. சண்டை போடலாம்னு சொல்றீங்க, சண்டை கூட கேட்க போனா தப்புன்னு சொல்றீங்க, நான் பேசுறது தப்புன்னு சொல்றேன். நான் உங்களை சண்டை போட
சார் சண்டை போடுங்கன்னு சொல்றீங்க, போனா தப்புன்றீங்க, பேசக்கூடாதுன்றீங்க, என்ன சார் நீங்க? ஆனா இது வந்து ஆடியன்ஸோடைய கேள்வி, நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஆடியன்ஸ் வந்து விஜய் சேதுபதி மேல இருக்கக்கூடிய ஒரு கேள்விதான். அவர் ஆடியன்ஸை பேசவே விடுறது கிடையாது. அதை வந்து பிரஜன் ரொம்ப அழகா அட்ரஸ் பண்ணியிருக்காரு, ரொம்ப பாயிண்டா. பிரஜன் வந்து ரொம்ப பாயிண்டா பேசியிருக்காரு. இது முடிஞ்ச உடனே பிரஜன் ரொம்ப பாயிண்டா பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ எபிசோட் பாக்குறப்ப இன்னும் வந்து பாத்தீங்கன்னா தெரியும் நமக்கு ஒரு கிளாரிட்டி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, ஸோ இப்போ நம்ம போயிடலாமா? ஒரு நிமிஷம், லாஸ்டா என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். ஓகே, ஒரே நிமிஷம் கைஸ்.
கேட்க போனா தப்புன்னு சொல்றீங்க, நான் பேசுறது தப்புன்னு சொல்றேன். நான் உங்களை சண்டை போட வேணாம்னு சொல்லல சார்.
அதாவது சண்டை போட வேணாம், நாகரீகமான முறையில சண்டை போடுங்க. சட்டையை கழட்டுறாரு அப்படியே, கோவம் வருதாமா சேதுபதி. சரி, சட்டையை கலட்டிட்டு கோதால இறங்கி கிழிக்க போறாருன்னு பார்த்தா அந்த சட்டை கலட்டின சட்டையை அப்படியே தூக்கி அப்படியே சோல்டர் மேல போட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் பாட்டு இறந்து நடைய கட்டிட்டாரு. உட்கார்ந்துருக்க சேரை மட்டும் தூக்கி வெளியே போட்டாரு. எப்படி உட்கார்ந்த சேரை மட்டும் தூக்கி போட்டாரு.
அதுல இருந்து உங்களை விட்டாரு. நாகரீகத்தை மெயின்டைன் பண்ணுங்க சார்.
நாகரிகத்தை மெயின்டைன் பண்ணுங்க. அவன் நிக்கிறான் அது பாருங்க. ஏய் பேப்பர் அப்படி பிரஜன்றாங்க, என்ன கீழே விழுந்துட போறடா, பயமா இருக்குடா. ஏண்டா கல்யாண மண்டபத்துல உட்காருவாங்கல்ல சேர், அந்த மாதிரி கொடுக்குறீங்க? சேது அப்படி தூக்கி போட்டு கிளம்பிட்டாருங்க. எங்க போறாருன்னு தெரியல. திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிட்டார். எப்படி திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிட்டார். ப்ரோ விஜேஎஸ் எபிசோட்லயே பொழந்துருவாரு ப்ரோ அப்படின்றீங்க. அப்புறம் எதுக்கு அவருக்கு பொழுது போறாரு அப்படியே? இந்த பிக் பாஸ் லைவ் வீடியோ சொல்றேன். விஜேஎஸோட விட்டா தருணமா பேப்பர் ரவுடி விஜய் சேதுபதியை ஓட விட்டார். எபிசோட்ல விஜய் சேதுபதி பேப்பர் ரவுடியை ஓட விட்டுருப்பாரா? பாப்போம் பாப்போம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. லைக் போடுங்க, லைக் போடுங்க. பார்த்துட்டு இருக்கீங்களா? லைக் தட்டுங்க, லைக் தட்டுங்க. ஏன் தட்ட மாட்டீங்க? இது டிஆர்பிக்காக போடக்கூடிய வேஷம், அவ்வளவுதான். நீ வெளியே வாடி பேப்பர் ரவுடி, நான் யாருன்னு காட்டுறேன். மதுரைக்கார கிளிட்ட முதல் நீ காட்டு உன் வீரத்தை. ஆனா இப்ப எல்லாம் அரண்டிருப்பாங்க, அரண்டிருப்பாங்க இப்ப எல்லாம் ஆஹா அப்படின்ட்டு. ஸோ ரெட் கார்டு தூக்குவாங்களா பிரஜனுக்கு? தருவாங்களா தரமாட்டாங்களா?
வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, 200 லைக் கூட வரல. எதனால் நீங்க பேப்பர் ரவுடி பேர் வச்சீங்க? ரவுடி ஓகே, பேப்பர் அதான் இன்னைக்கு எழுதி கிழிச்சாரே பேப்பரை, அதான் பேப்பர் ரவுடி. புரியலையா? அட போவையா நீங்க வேற முறைக்கிறான் பாருங்க அப்படியே. அவர் டென்ஷன் ஆகி சார் எல்லாம் தூக்கி போட்டு அவர் சட்டையை கழட்டிட்டு போறாரு அவர் பாட்டு வெளியே. ஃபீலிங்கா இருக்கு. மாமா மச்சான் தாகப்பட தரணும். இது ஒரு ஷோ இப்படி இருந்தா பின்ன எப்படி பேச முடியும் சொல்லுங்க? இப்படி ஒரு கேடு கெட்ட ஷோவா இருந்தா என்ன பண்றது? ஆமா ஆமா, பிரச்சனைக்கு ஃபயர் விடலாம் நீ நைட் வந்து, சரியா? இன்னைக்கு விஜய் சேதுபதி பொழந்து விட்டாலும் நம்ம பிரச்சனைக்கு ஃபயர் விடுவோம். போவாங்களா? சரி வரேன், பாய். பாப்பமா, டாட்டா.